நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்களெல்லாம் அற்பமாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. அற்பமாயைகளோ உம்முள் ஆழ்ந்த பொருள் இல்லையோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. வானகமே இளவையிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. வானகமே இளவையிலே மரச்செறிவே நீங்களெல்லாம் காணலின் நீரோ வெறும் காட்சி பிழைதானோ. போனதெல்லாம் கனவினை போல் புதைந்தழிந்தே போனதனால் நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நானும் ஓர் கனவோ இந்த ஞாலமும் பொய்தானோ. நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ. சொற்பனந்தானோ பல தோற்ற மயக்கங்களோ.